அனைவருக்கும் வணக்கம். ஒரு காணொளி வந்து நான் வலையொலியில் பார்த்தேன். அந்த காணொளி வந்து திமுகவின் அடிமை, இருநூறு ரூபாயின் அடிமை பச்சைவந்தி வைஷ்ணவி வந்து இந்த காணொலியை பகிர்ந்திருந்தாங்க. அதில் அவங்க என்ன ஒரு குறிப்பிட்ட தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களை ஒரு தவறுத தவறுதலாக சித்தீகரித்து அந்த வீடியோவை பதிவிட்டிருந்தார்கள். அதை நான் கண்டேன். ஒரு தரங்கட்ட காணொலிகளை சித்தீகரித்து அதை சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்து அதில் பிழைப்பு நடத்தும் இவர்களை போன்ற நபர்கள் ஒரு கட்சியின் மீது மற்ற நபர்கள் மீது பணம் பெற்றுக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட கட்சியின் மீது தாக்குவது எதற்கு? இவர்கள் மக்களுக்காக தான் போராடுகிறார்களா, இல்லை இவர்களின் சுய லாபத்திற்காக தான் போராடுகிறார்களா? இவர்களின் இவர்களின் நோக்கம்தான் என்ன? பணமா அல்ல திமுக திமுகவின் அடிமையாக இருப்பதா? இவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் திமுகவின் வாடிகை வாய்கள் தான் தவிர மக்களுக்கான ஒரு ஒரு போராட்டமோ அல்லது மக்களின் புரட்சிக்காகவோ அல்ல. திருவண்ணாமலையில் ஒரு பெண் பாலி ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு பெண் ஆன்மீக சுற்றுலாவுக்கு வருகை தந்த போது அந்த பெண் பாலியல் குற்றத்திற்கு தாக்குதலானாள். ஆனால் அதை குறிப்பிட்டோ அந்த பெண் பாதிக்கப்பட்டதை குறிப்பிட்டோ இவர்கள் ஒரு காணொலியும் அல்லது ஒரு பதிவையும் பதிவிடவில்லை. ஆனால் நமது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை சித்தீகரித்து ஒரு பிண அரசியலை செய்யும் இந்த பச்சைவந்திகளை நாம் என்ன செய்வது? நாம் தமிழர் கட்சியில் சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி இவர்களெல்லாம் போன்றவர்கள் விஜய் ஒரு தரைக்குறைவாக பேசுவதும் தலைவர் ஒரு தரைக்குறைவாக பேசுவதும் இவர்களின் சுய லாபத்திற்காக வலையொலியில் பணம் ஈட்டுவதற்காக ஒரு அருவருக்க தக்க காணொலிகளை பதிவேற்றம் செய்தோ அல்லது தரைக்குறைவான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தோ இவர்கள் தினம் தினம் போ தினம் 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 போன்ற இதுல பதிவுகளையும் காணொலிகளையும் பகிர்கிறார்கள். இவர்களின் நோக்கம் அதிநீதிகளுக்கு எதிரான குரலாக இருக்க வேண்டுமே தவிர அதிநீதிக்கு எதிர்த்து குரல் கேட்கும் நபர்களை எதிர்த்து அல்ல. அதை ஆனால் அதை இவர்கள் ஒரு பொழுதும் சிந்தித்து கேள்வி கேட்பது இல்லை. ஒரு கட்சி வருகிறது மக்களின் குரலுக்காக, மக்களின் குரல்களை கேட்டு அவர்களின் குறைகளை கேட்டு அவர்களுக்கு எதிர்காலத்தை நோக்கி ஒரு அரசியலை முன்வைக்கிறது. அதை இவர்கள் கண்ணோட்டத்தில் எடுத்துக்கொள்வதில்லை. இவர்களின் கட்சி வா இவர்களின் கட்சி வாக்குகள் குறைந்து விடுமோ அல்லது இவர்களின் கட்சி எதிர்காலத்தில் இல்லாமல் போய்விடுமோ என்ற ஒரு பயத்தில் ஒரு தலைவரை மட்டும் எதிர்த்து, அதாவது முன்னூத்தி அறுபத்தி ஆறு முன்னூத்தி அறுபது கோணங்களிலும் தலைவரை எதிர்த்தே பேசுவது, எங்கு சென்றாலும் தலைவரையும் மட்டும் கார்னர் செய்வது, இது போன்ற செயல்களை ஒரு ஒரு சில குறிப்பிட்ட கட்சிகளும் ஒரு சில குறிப்பிட்ட நபர்களும் செய்து கொண்டேதான் வருகிறார்கள். இவர்களின் நோக்கம் என்னவென்று நாம் அறிவோம். என்ன என்னவென்றால் இவர்களின் நோக்கம் இருநூறு ரூபாய் மட்டுமே. இவர்களால் ஒரு பொழுதும் தமிழகத்துக்கு தமிழகத்திற்கு நல்லது செய்து தர முடியாது. ஏனென்றால் இவர்களுக்கு பணம் கொடுத்தால் இவர்கள் யாரிடம் வேண்டுமானாலும் அடிமையாக சென்று விடலாம். இவர்களின் வாழ்க்கையே பணத்தை ஓட்டி தான் நகர்கிறதோ தவிர ஒரு பொழுதும் சமூக முன்னேற்றமோ சமூக அரசியலோ சமூக சீர்திருத்தமோ அல்லது மக்களின் குறைகளை கேட்டு மக்களுக்காக விற்கும் ஒரு அரசியலோ அல்ல. இவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டும், அதிலிருந்து பணங்களை சுருட்டி தன் சுகமாக வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்பதே இவர்களின் நோக்கம். ஒரு குடும்பம் எப்படி தமிழகத்தை சுரண்டி கொண்டு இருக்கிறதோ, அவர்கள் எப்படி தமிழகத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்களோ அது போன்றுதான் ஒரு அடிமை கட்சிகளும் திமுகவின் அடிமை கட்சிகளும் இங்கு செயல்பட்டு இருக்கின்றது. இவர்கள் ஒரு போய் நீங்களே ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன்பு கண்டிருக்கலாம், சென்னையில் துப்புரவு பணியாளர்கள்.